யாரடித்தாரோ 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 யாரடித்தாரோ.
ஒரு சிறைச்சாலை, அங்கே டெய்லி இந்த மாதிரி தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்கு ஒருத்தர் பேசிகிட்டே இருக்காரு. அவர் சொல்கிறதெல்லாம் கைதிகள் உன்னிப்பாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு கைதி வந்து விடுதலையாக போகிறாரு. அன்றைக்கி அவர் வராரு, இங்கே வாங்க, நான் சொல்கிறதெல்லாம் கேட்டிங்களா, உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது? இல்லைங்க, முன்னாடிலாம் ரொம்ப வந்து குழப்பமாக இருக்கும், இப்போ ரொம்ப அமைதியாக இருக்கேன். Very good. நான் சொன்னதில் வேறு என்ன பிரயோஜனம்? இனிமேல் வெளியில் போய் ரொம்ப நல்லா வாழ்வேங்க அப்படின்னா. சரி, என்ன பண்ணுவேன் நான் தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்டார். முன்னாடிலாம் ட்ரெயினில் திருடிட்டு இருந்தாங்க. ஓ, இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டப்பறம் தான் புரியுது, ட்ரெயினையே திருட போகிறேன்னாரு. இவர் சொல்கிறார்ல, வாழ்க்கையில் நம்பிக்கை வேணும், உழைப்பு வேணும், பிளான் வேணும், எல்லாத்தையும் உடனே பண்ணணும்னு தான் அவர் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கார். ஸோ அவர் ட்ரெயினில் திருடிட்டு இருந்தவர் ட்ரெயினையே திருடணும், திங்க் பிக் அப்படின்னா அந்த மாதிரி பண்ணணும்னு நினச்சிட்டாரு. ஸோ சில சமயம் வாழ்க்கையில் சொல்கிறது கேட்குறவங்க ரெண்டு பேருக்குமே சரியான ஒரு மனநிலை, சரியான ஒரு கோணத்தில் இருக்கணும். பாரிஸ் பிரான்ஸில் ஒரு பாதிரியார் வந்து அங்கே போனார். அங்கே உள்ளவங்களுக்கு காஸ்பல் ஒர்க், அங்கே இது பண்ண இறை சேவை. அப்போ வந்து இந்த நிருபர்கள்லாம் சூழ்ந்துட்டாங்க. சூழ்ந்துட்டு என்ன பண்ண போறீங்க, எந்தெந்த நாட்டில் பண்ண போறீங்க, கிறிஸ்டியானிட்டியில் மாற்றுறதுக்கு உள்ள எல்லாரும் கேட்குறாங்க. அவர் எல்லாருக்கும் பொறுமையாக அன்பாக பதில் சொல்கிறாரு. ஒரு துடுக்கான வந்து இளைஞன் கேட்டார், இங்கே நைட் கிளப்லாம் இருக்குது, அதை பற்றி தெரியுமா அப்படின்னாரு. நைட் கிளப்பா, அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டார். மறுநாள் காலையில் பத்திரிகையில் போட்டார், பாதிரியார் வந்து ஏர்போர்ட்டில் இறங்கின உடனே நைட் கிளப் எங்கே இருக்குன்னு கேட்டார். ஸோ இது வேணும்னே புரிஞ்சுட்டு தப்பாக சொல்கிறவங்க. ஒருத்தர் சொன்னார், நான் பேங்க்கில் பணம் எடுக்கணும்னு போனாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பேங்க்கில் பணம் எடுக்க போனபோது அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? ஆமாங்க, ராத்திரி போனேன். ஸோ திருட போயிருக்காரு. ஸோ வாழ்க்கையில் பல விஷயங்கள் சொல்கிறதும் ரைட்டு, கேட்குறதும் ரைட்டு. ஆனால் நடுவில் புரிஞ்சுக்கிறது இருக்குல்ல, இதில் நிறைய மாறும். அது சொல்கிறவங்களும் சரியாக சொல்லணும். அவங்களுக்கு என்ன சொல்லணும், வாழ்க்கையில் சரியான முறையில் சம்பாதிக்கணும், சரியாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் ஜெயிலில் மெயினாக சொல்லிருக்கணும். அங்கே போய் உல்டா பாபா சொல்லிக் கொடுப்பார் இவர். வாழ்க்கையில் என்ன நினைக்கிறீங்களோ புத்தாலித்தனமாக செய்யணும், பெருசாக செய்யணும், யோசிச்சு பண்ணணும்னா அப்படி தான் ஆகிடும். நானே கை கடவுள் உங்களை கையில் வச்சுட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லுவேன் இல்லை. ஒருத்தர் சொன்னார், எங்கள் வீட்டில் அந்த பசங்க நீங்கள் சொல்லும் போதே ஆரம்பிச்சிருவாங்க சில சமயம், ஆமாம் அழகாக இருக்கான், அறிவாக இருக்கான், அது இன்னும் கூட சொல்லி விளையாடுவாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சீரியஸாக அதை வாட்ச் பண்ணுறாங்க. காரணம், நான் சொல்வது உங்களுக்காக, உங்கள் நன்மை.
உங்களோட நல்லது உங்க கடவுள் சொல்ல சொல்றாருன்னு சொல்றோம். அந்த நல்ல வார்த்தைகளை கேட்க கேட்க சந்தோஷம் வரும், நிம்மதியா இருப்பீங்க. அது உங்க வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். நல்ல நேரம் ஆரம்பிச்சாச்சுன்னா எப்போ உடனேயா அப்படின்னா, பால் வந்து உரை கூத்தும் போது அதில் உரை போடும்பொழுது அது தயிராகும். உடனே எட்டி பார்த்தா தயிராக இருக்குமா? ஆனால் ஒவ்வொரு நிமிடமும் அதோட பங்களிப்பு இருந்துகிட்டே இருக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா கட்டி தயிராக இருக்கும், அப்படித்தானே? அது மாதிரி உங்கள் நல்ல நேரம் ஆரம்பிச்சாச்சுன்னா ஒவ்வொரு நிமிஷமும் அதோட பங்களிப்பு உங்களுக்கு இருக்குது. அது நல்ல நேரம் நடந்துகிட்டே இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையில் நீங்கள் முன்னுக்கு வந்துட்டே இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்காக உங்கள் கடவுள் சொன்னது அது. நீங்கள் அறிவாளி, புத்திசாலி, தைரியசாலி, பலசாலி. நான் நம்புறேன், நீங்கள் நம்ப வேண்டாம். உங்கள் கண்ணில் ஒளி இருக்கு, நான் நம்புறேன், நீங்கள் நம்பணுமா வேண்டாம். உங்களுக்கு நல்ல காலம் பிறந்தாச்சு. அதனால தான் உங்களோட பிரச்சனையெல்லாம் ஓடிட போகுது. உங்கள் கடன், உங்கள் பிரச்சனை, உங்கள் வியாதி, உங்களோட விரோதம் எல்லாமே போயிட போகுது. இனிமேல் நீங்கள் தொட்டதெல்லாம் தொலங்க போகுது. உங்கள் கைப்பட்டதெல்லாம் ஓகோன்னு வரப்போகுது. உங்களை விட்டு போனவங்கெல்லாம் வரப்போகிறாங்க. நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ அதெல்லாம் நடக்க போகுது. யாரெல்லாம் முட்டுக்கட்டையாக இருந்தாங்களோ எல்லாமே விலகிட போகிறாங்க. ஏன்னா கடவுளோட செல்ல பிள்ளை நல்லவரானவங்களை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் உங்களுக்கு கையில் வச்சு பார்த்துட்டு இருக்காரு. ஸோ நிம்மதியாக படுத்துங்க, காலைல ஃப்ரெஷ்ஷாக.